என்னய்யா மாப்பிள காலையிலே பேப்பர் பார்த்துட்டு இருக்க?
வா மாப்பிள்ள உட்காரு.
என்ன செய்தி பேப்பர்ல?
நம்ம ஊரை பற்றி ஒரு முக்கியமான நியூஸ் போட்டிருக்காங்க மாப்பிள்ள.
என்னது நம்மூரை பத்தியா மாப்பிள? ஏதோ படி கேட்போம்.
ஆமாம் மாப்பிள்ள.
என்ன போட்டிருக்கு அப்படி?
வடார்காடு மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் கொலை, கொள்ளை, வழிப்பறி போன்ற சட்டவிரோதமான செயல்களை செய்து வந்த Athi malai முத்துப்பாண்டியை பிடிக்க என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் டிஎஸ்பி சங்கரலிங்கம் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது.
அப்படியா மாப்பிள?
ஆமாம் மாப்பிள்ள.
சரி, யார் எப்படி போனா நமக்கு என்ன இருக்கு? எங்க காட்டு பார்ப்போம்.
இந்தா மாப்பிள்ள.
அனைவரும் டீ போடுங்கண்ணா.
சக்தி வேலை போட்ட போடல மாரப்பன் மிரண்டு போயிருக்கான்.
மாரப்பனையும் விடக்கூடாது.
கூடிய சீக்கிரத்துல அவனையும் போடணுமாமா.
முத்துப்பாண்டி குடும்பத்தை பற்றி இப்போதான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நாளைக்கு நம்ம அடிக்க போற கொள்ளையில நமக்கு தேவைப்பட்ட காதெல்லாம் சேர்த்துக்கணும்.
மாப்பிள்ள
வாங்க மாமா, என்ன இவ்வளவு தூரம் தேடி வந்திருக்கீங்க?
எல்லாம் உங்களை பார்க்க தானே. நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன்பா.
சத்தியவேலை நீங்கள் போட்ட போடல மாரப்பனும் அவன் ஆட்களும் அப்படியே நடுங்கி போயிருக்கிறாங்க.
ஆ
Athi malai muthupandi என்ற பேரை கேட்டால ஊருக்குள்ள ஒரே பரபரப்பாக இருக்கு.
ஆ ஏய், அதான் அத்திமலை ஐயனா இருக்கு, ஒரு கடா வெட்டுங்கடா. இன்னையில இருந்து நமக்கு வெற்றி தான்டா.
அண்ணே, பட்டணத்துல இருந்து புதுசா ஒரு போலீஸ் அதிகாரி வந்திருக்கானே.
ஆ
இனிமே தானே நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆ நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா போங்க மாமா. அடிக்கடி காட்டுக்கு கூட்டு வராத, இவன் தம்பி தான் தெரிஞ்சிட போகுது. கிளம்புங்க,
சரிங்க மாப்பிள்ள,
சரிண்ணே, வரண்ணே.
நீங்கள் பார்த்துருங்க மாப்பிள்ள.
பார்த்து பார்த்து பத்திரமா இருங்க, நான் பார்த்துக்கிறேன் போங்க. மாமா,
சொல்லுங்க மாப்பிள்ள.
போலீஸ் ஆஃபீஸர் வந்திருக்கானு, இனிமே ரொம்ப கண்ணுங்க அர்த்தமா இருக்கணும், ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. சொல்றது புரியுதா?
சரி மாப்பிள்ள.
கிளம்புங்க.
என்னை பத்தி எல்லாம் நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் டிஎஸ்பி சங்கர்லிங்கம். நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். உங்களெல்லாம் ஏன் நான் தனியா வர சொல்லி சந்திக்கிறேன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கு. முத்துப்பாண்டிக்கும் நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு தீராத வழக்கு இருக்கு. I want your cooperation. Athimalai division control area
Sir, நான் தான் சார்.
மிஸ்டர் மோகன், முத்துப்பாண்டியால பாதிக்கப்பட்டவங்களோட டீடைல்ஸ் எனக்கு இமீடியட்டா வேணும். ரைட்?
Okay sir.
அந்த துரோகியை உயிரோடவோ புணமாகவோ பிடிச்சே ஆகணும்.
ஏய், வானாபுரத்து வேலை தானே நீ?
ஆமாங்கய்யா, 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 ஆமாங்கய்யா.
ஆ மாட்டியா தானே நீ? எல்லாத்தையும் காயிட்டு, ஏய் எல்லாத்தையும் காயிட்டுங்கடா.
எல்லாத்தையும் எடுத்துங்கய்யா, என்ன விட்டுருங்கய்யா, வண்டியை மட்டும் விட்டுருங்கய்யா, நான் ஓடி போயிடுறேன்.
நாளை அடிக்க போற கொள்ளையில பெரிய ஆளா பார்த்து அடிக்கணுண்ணே.
வேட்டவாளம் பண்ணையார் வீட்டுல ஏகப்பட்ட காசும் பணமும் இருக்காண்டா. நாளைக்கு ராத்திரி அங்க அடிச்சிருவோம்டா.
முத்துப்பாண்டி மாட்டு வியாபாரம் இந்த பணத்தை அடிச்சு புடின்னு போயிட்டானடா.
அப்படியாடா? எப்படா மாப்ள?
நேத்து ஊருக்குள்ள வரப்ப அடிச்சிட்டு இருக்கானுங்கடா.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது தாயே. கைரேக பார்க்கணும் தாயே.
எவ்வளோங்கய்யா பாக்குறதுக்கு?
கொடுக்கறத குடு தாயி. அம்மாவுக்கு லட்சுமி கலா தாண்டவம் ஆடுது. பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. இந்த கை ராசிக்கு ஐயாவுக்கு நல்ல நேரம் நெருங்கிடுச்சு. அரசு இருந்தா கொஞ்சம் போடு தாயி. ஏன் சாமி?
சொல்லுங்க.
இந்த வீட்டுல யாரும் இல்லையா சாமி?
அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதியா.
இந்தாயா அரிசி.
போடு தாயே. நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
முத்துப்பாண்டி வீடு இதுல?
இந்த வீடு தான் சார்.
இதானா? ம். பக்கத்துல யாரெல்லாம் இருக்கா?
அவனோட சித்தப்பா வீடு இருக்கு சார். தம்பி எங்க வாப்பா.
ஐயா சொல்லுங்க ஐயா.
வீட்டுல இருந்தவங்க எங்கய்யா?
அவர் செத்ததால தோட்டத்துக்கே காலி பண்ணி போயிட்டாங்க ஐயா.
ம், அப்படியா?
ஆமாங்க.
இவனை ஸ்டேஷன் வர சொல்லியா? தட்டியா கதவை?
யார் வீட்டில்?
யாரு?
ஐயா வந்திருக்காருமா.
ஐயா குமரனுங்க.
ம், இந்த அம்மா தானா?
ஐயா.
உன் பேர் என்னம்மா?
தனலட்சுமி ஐயா.
சாராயவாரி சத்தியவேல் ஒய்ஃப் நீ தானா?
என்னங்க ஐயா?
சத்தியவேல் பொண்டாட்டி நீ தானா?
ஆமாங்க ஐயா.
எப்படி செத்தான் வீட்டுக்காரன்?
Athi malai muthupandi புருஷ சுட்டு கண்டு போயிட்டாயா. நான் என்ன பண்ணுவேன்? என் பிள்ளைங்களை வச்சுட்டு அனாதையா நிக்கிறேன்.
நெக்ஸ்ட்.
திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம் திரைகானத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த குடியிருந்த கோவிலிருந்து ஒரு பாடல்.
பார்த்து வாங்க.
அப்பா
எங்க சித்தப்பா கூட்டு போறீங்க?
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம்.
வாங்கடா, நேரமாவது.
வரங்க.
பாத்திரா பால.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஏப்பா என்றாவது இப்படி இருக்கானுங்க?
எப்படி இருக்கானுங்க பாத்தியா?
கண்ணருகில் பெண்மை குடியேற, கையருகில் இளமை தடுமாற, தென்னை இளநீர்.
யாரும் நிக்கிறா? யார் நீங்க? உங்களுக்கு யாரு வேணும்?
எப்பா எப்பா அவசரப்படாதீங்கப்பா, நாங்க முத்துப்பாண்டிய பார்க்கலான்னு வந்திருக்கிறோம்பா.
எங்க அண்ணனை பார்க்கணுமா? நீங்க யாருங்க?
ஒசராயன்னு சொல்லுங்க.
எங்க இருந்து வரீங்க?
குப்பை நத்தத்துல இருந்து வரங்க. அவருக்கு வேண்டி வருங்க. ஆமாங்க.
இருங்க. அண்ணா அண்ணா,
ஏன்றா ஆறா வர சொல்லு.
யாரோ பார்க்க வந்திருக்காங்க அண்ணே.
அண்ணா கூப்பிடுறாருல, வாங்க.
அவரை பார்த்து அஞ்சு வருஷம் ஆகுது.
ஐயா வாங்க.
குமரன் தம்பி, நல்லா இருக்கம்பா.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப வருஷம் ஆச்சு பார்த்து. என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
ரெண்டு ஊருக்கும் சேர்ந்த ஒரு கோயில் இருக்குது.
சரி.
அந்த கோயிலுக்கு திருவிழா நடத்தலான்னு போனாங்க.
சரி.
போன இடத்துல ரெண்டு ஊருக்கார பையன் அடிச்சுக்கிட்டானுங்க.
அப்படியா?
அதை பத்தி உங்ககிட்ட சொல்லலான்னு தான் வந்தேன்.
இப்ப நான் என்ன செய்யணும்?
திருவிழா நடத்த முடியாம பாதியிலே நிக்குது.
சரி.
ரெண்டு ஊரையும் ஒண்ணு சேர்க்கணும்.
சரி.
அதனால நீங்க முன்ன நின்னு பஞ்சாயத்தை முடிச்சு திருவிழாவை நடத்தி கொடுக்கணும்.
அப்படியா? இவங்கெல்லாம் யாரு?
நாங்கெல்லாம் ஊருக்காரங்க ஐயா. எல்லாம் சேர்ந்து திருவிழா நடத்தணும்னு ஏற்பாடு பண்ணுங்க ஐயா. அடிச்சு கை காலை உடச்சிட்டானுங்க ஐயா.
ஒன்றரை பேர் என்ன?
பால் கொண்டாருங்க.
ஒன்றரை பேரு?
பழனிவேல் ரெட்டியாருங்க.
உங்க பேர் என்ன?
கோவிந்தராஜ் கவுண்டருங்க.
உன் பேர் என்னையா?
வேல் நாக்கிறங்க.
இப்படி பேர்லயே ஜாதியை வச்சுக்கிட்டு இருந்தா ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்காம என்னையா செய்ய?
ஏன்யா ஒற்றுமையா இருந்தா உலகத்தையே ஜெயிக்கலாம்யா. புரியுதாயா? இவர் வயசு என்னய்யா? அந்த காலத்துல இவங்கெல்லாம் அடிச்சுட்டாயா கிடந்தாங்க? ஆ, உங்க மாதிரி அந்த காலத்துல அடிச்சுட்டா கிடந்தாங்க?
இல்லைங்க ஐயா.
இப்போ நான் என்ன செய்யணும்?
நாளைக்கு ஊரில் வந்து பஞ்சாயத்து முடிச்சு கொடுக்கணுங்க.
எத்தனை மணிக்கு வரணும்?
நாளைக்கு காலைல பத்து மணிக்கு வரணுங்க.
சரி என்றா தம்பா, நாளைக்கு ஏற்பாடு பண்ணு.
அண்ணா சரிண்ணே.
சரி வாங்க வாங்க, பார்த்து ஐயா பத்திரமா கூட்டுங்க. ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க,
வாரங்க.
வாங்க.
வாரம்.
அப்போ நாங்கள் வாரங்க.
அப்போ நாங்கள் வரோங்க ஐயா.
வாங்க வாங்க.
அப்போ நான் வரேன்பா.